12 ஒமாமின் தாபத்தின் தொடர் பார்க்க போகிறோம். ருக்குஹு 8, பார்ட் 20.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மதியனி நகரத்தில் உள்ளவர்களுக்கு அவர்களுடைய சகோதரராகிய சுஐபை நாம் தூதராக அனுப்பி வைத்தோம். அவர் அவர்களிடம், என் சமூகத்தவர்களே, அல்லாஹ் ஒருவனையே நீங்கள் வணங்குங்கள். அவனைத் தவிர உங்களுக்கு வேறு நாயன் இல்லை. அளவையிலும் நிறுவையிலும் நீங்கள் குறைவு செய்யாதீர்கள். நீங்கள் நல்ல நிலையிலிருப்பதை இப்பொழுது நான் காண்கிறேன். ஆனால் அளவிலும் நிலுவையிலும் நீங்கள் மோசம் செய்தால் நிச்சயமாக உங்களை சூழ்ந்து கொள்ளக்கூடிய வேதனை ஒரு நாள் உங்களை வந்தடையும் என்று நான் பயப்படுகிறேன். என் சமூகத்தவர்களே, அளவையிலும் நிலுவையிலும் நீதியைக் கொண்டு நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள். மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அவர்களுடைய பொருட்களை குறைத்து விடாதீர்கள். பூமியில் விஷமம் செய்து கொண்டு வரம்பு மீறி அலையாதீர்கள். நீங்கள் உண்மை மூமின்களாக இருந்தால் அல்லாஹ் மீதப்படுத்துவதே உங்களுக்கு நன்மையுடையதாகும். நான் உங்களை கண்காணிப்பவனும் அல்லன் என்று கூறினார். அதற்கு அவர்கள், சுஐபே, நாங்கள் எங்கள் மூதாதையர் வணங்கிய தெய்வங்களை விட்டு விடுமாறும், நாங்கள் எங்கள் பொருட்களை எங்கள் விருப்பப்படி செலவு செய்வதை விட்டுவிடுமாறும் உம்முடைய மார்க்க தொழுகையா உம்மை ஏவுகிறது? நிச்சயமாக நீர் கிருபையுள்ளவரும் நேர்மையானவரும்தான் என்று ஏளனமாக கூறினார்கள். அதற்கு அவர் கூறினார், என்னுடைய சமூகத்தவர்களே, நான் என்னுடைய இறைவனின் தெளிவான அத்தாட்சி மீது இருப்பதையும் அவன் தன்னிடமிருந்து தனக்கு அழகான ஆகார வசதிகளை அளித்து இருப்பதையும் நீங்கள் அறிவீர்களா? ஆகவே நான் எதை விட்டு உங்களை விலக்குகின்றேனோ அதையே நானும் செய்து உங்கள் நலனுக்கு மாறு செய்ய நான் விரும்பவில்லை. என்னால் இயன்ற வரையில் உங்களின் சீர்திருத்தத்தையேயன்றி வேறெதையும் நான் நாடவில்லை. மேலும் நான் உதவி பெறுவது அல்லாஹுவைக் கொண்டல்லாது வேறில்லை. அவனிடமே பொறுப்பு கொடுத்திருக்கிறேன். இன்னும் அவன்பாலே மீளுகிறேன். என் சமூகத்தவர்களே, என்னுடன் நீங்கள் பகையை கொண்டிருப்பது நூஹுடைய சமூகத்தவரையும் ஹூதுடைய சமூகத்தவரையும் சாலிஹுடைய சமூகத்தவரையும் பிடித்து கொண்டது போன்ற வேதனை உங்களையும் பிடித்து கொள்ளும்படி செய்துவிட வேண்டாம். லூத்துடைய சமூகத்தவர்கள் உங்களுக்கு தொலைவில் இல்லை. ஆகவே உங்களுடைய இறைவனிடம் நீங்கள் மன்னிப்பு கோரி இன்னும் அவனிடமே தௌபா செய்து அவன் பக்கமே மீளுங்கள். நிச்சயமாக என்னுடைய இறைவன் மிக்க கிருபையுடையவனாகவும் பிரியமுடையவனாகவும் இருக்கிறான் என்று கூறினார். அதற்கு அவர்கள், சுஐபே, நீர் சொல்பவற்றில் பெரும்பாலானவை நாங்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. நிச்சயமாக உம்மை எங்களிடையே பலகீனராகவே நாங்கள் காண்கிறோம். உம் குலத்தார் இல்லை என்றால் உம்மை கல்லால் எறிந்தே நாங்கள் கொன்றிருப்போம். நீர் எங்களில் மதிப்புக்குரியவரும் அல்லர் என்று கூறினார்கள்.
அதற்கு அவர் கூறினார், என் சமூகத்தவர்களே! அல்லாஹ்வை விட உங்களுக்கு என்னுடைய குடும்பத்தார் அதிமதிப்புடையவர்களாகிவிட்டார்களா? நீங்கள் அவனை முதுகுக்குப் பின் தள்ளிப் புறக்கணித்து விட்டீர்கள். நிச்சயமாக என்னுடைய இறைவன் நீங்கள் செய்யும் செயல்களையெல்லாம் எல்லாப் பக்கங்களிலும் சூழ்ந்து அறிந்து கொண்டுதான் இருக்கின்றான். என் சமூகத்தவர்களே! நீங்கள் உங்களுக்கு இசைந்தவாறு செய்து கொண்டிருங்கள். நானும் எனக்கு இசைந்தவாறு செய்து கொண்டிருக்கிறேன். இழிவு தரும் வேதனை யாரை வந்தடையும் என்பதையும் பொய்யர் யார் என்பதையும் சீக்கிரமே நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்நேரத்தை நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருங்கள். நிச்சயமாக நானும் உங்களுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்றும் கூறினார். தண்டனைக்குரிய நம் கட்டளை வந்த போது ஷுஐபையும் அவருடன் ஈமான் கொண்டவர்களையும் நமது ரஹ்மத்தைக் கொண்டு நாம் காப்பாற்றினோம். அநியாயம் செய்தவர்களைப் பேரிடியின் முழக்கம் பிடித்துக் கொண்டது. அவர்கள் தம் வீடுகளில் இருந்தவாறே காலையில் இறந்து கிடந்தனர். அவ்வீடுகளில் அவர்கள் ஒரு காலத்திலும் வாழ்ந்திராதவர்கள் போல் ஆகிவிட்டனர். தெரிந்து கொள்ளுங்கள், ஸமூது கூட்டத்தார் சாபக்கேட்டினால் நாசமானது போன்று மத்யனுக்கும் நாசம்தான். ருகூ 9. நிச்சயமாக நாம் மூஸாவை நம் வசனங்களுடனும் தெளிவான அத்தாட்சியுடனும் அனுப்பி வைத்தோம். அவற்றுடன் அவர் ஃபிர்அவ்னிடமும் அவருடைய பிரமுகர்களிடமும் வந்தார். அப்போது ஃபிர்அவ்னுடைய கட்டளையை அவனுடைய சமூகத்தார் பின்பற்றி வந்தார்கள். ஃபிர்அவ்னுடைய கட்டளையோ நேர்மையானதாக இருக்கவில்லை. அவன் ஃபிர்அவ்ன் மறுமை நாளில் தன் சமூகத்தாருக்கு முன்னின்று அவர்களை நரகத்தில் சேர்ப்பான். அவர்களைக் கொண்டு போய்ச் சேர்க்குமிடம் மிகவும் கெட்டது. இவ்வுலகத்திலும் கியாம நாளிலும் அவர்கள் சாபத்தால் பின் தொடரப்பட்டனர். அவர்களுக்குக் கிடைக்கும் இந்தச் சன்மானம் மிகவும் கெட்டது. நபியே! மேற்கூறப்பட்ட இவை சிற்சில ஊர்களின் வரலாறுகள் ஆகும். இவற்றை நாம் உமக்கு எடுத்துரைத்தோம். இவற்றில் சில இப்போதும் உள்ளன. சில அறுவடை செய்யப்பட்டவை போல் அழிபட்டும் போயின. அவர்களுக்கு நாம் அநியாயம் செய்யவில்லை. எனினும் அவர்கள் தமக்குத்தாமே அநியாயம் செய்து கொண்டார்கள். உம் இறைவனிடமிருந்து கட்டளை வந்த போது அல்லாஹ்வையன்றி அவர்கள் அழைத்துக் கொண்டிருந்த அவர்களின் தெய்வங்கள் எதுவும் அவர்களுக்கு எவ்விதப் பலனும் அளிக்கவில்லை. மேலும் அவை அவர்களுக்கு நஷ்டத்தைத் தவிர வேறெதையும் அதிகரிக்கச் செய்யவில்லை. அநியாயம் செய்யும் ஊராரை உம் இறைவன் பிடிப்பானேயானால் இப்படித்தான் உம் இறைவனுடைய பிடி இருக்கும். நிச்சயமாக அவனுடைய பிடி வேதனை மிக்கதாகவும் மிகக் கடினமானதாகவும் இருக்கும். நிச்சயமாக மறுமை நாளின் வேதனையைப் பயப்படுகிறவர்களுக்கு இதில் தக்க அத்தாட்சி இருக்கிறது. அது மனிதர்கள் யாவரும் ஒன்று சேர்க்கப்படும் நாளாகும். அன்றியும் அவர்கள் யாவரும் இறைவன் முன்னிலையில் கொண்டு வரப்படும் நாளாகும். குறிப்பிட்ட தவணைக்காகவே தவிர அதனை நாம் பிற்படுத்தவில்லை. அந்நாள் வரும் போது அவனுடைய அனுமதியின்றி எவரும் பேச இயலாது. இன்னும் அவர்களில் துர்ப்பாக்கியசாலிகளும் இருப்பர், நற்பாக்கியசாலிகளும் இருப்பர்.
துர்ப்பாக்கியசாலிகள் நரக நெருப்பில் எறியப்பட்டு இருப்பார்கள். அதில் அவர்களுக்குப் பெருங்கூச்சலும் முழக்கமும்தான் இருக்கும். உம் இறைவன் நாடினாலன்றி வானங்களும் பூமியும் நீடிக்கும் காலமெல்லாம் அவர்கள் அந்நரகத்திலேயே நிலைபெற்று விடுவார்கள். நிச்சயமாக உம் இறைவன் தான் நாடியதைச் செய்து முடிப்பவன். நற்பாக்கியசாலிகளோ சுவனபதியில் இருப்பார்கள். உம் இறைவன் நாடினாலன்றி வானங்களும் பூமியும் நிலைத்திருக்கும் காலமெல்லாம் அவர்கள் அச்சுவனத்திலேயே நிலைபெற்று விடுவார்கள். இது முடிவுறா அருட்கொடையாகும். நபியே! இவர்கள் வணங்குபவை பற்றி நீர் சந்தேகப்பட வேண்டாம். இவர்களுக்கு முன் இவர்களுடைய மூதாதையர் வணங்கி வந்த பிரகாரமேதான் இவர்களும் வணங்குகிறார்கள். நிச்சயமாக தண்டனைக்குரிய இவர்களின் பங்கைக் குறைவின்றி முழுமையாக நாம் இவர்களுக்குக் கொடுப்போம். ருகூ 10. நிச்சயமாக நாம் மூஸாவுக்கு வேதத்தைக் கொடுத்தோம். அதில் கருத்து வேறுபாடு கொள்ளப்பட்டது. உமது இறைவனிடமிருந்து முந்தி விட்ட வாக்கு இல்லை என்றால் இவர்கள் மத்தியிலே முடிவு செய்யப்பட்டிருக்கும். நிச்சயமாக இவர்கள் இதைக் குர்ஆனைப் பற்றி சந்தேகத்திலேயே இருக்கின்றனர். நிச்சயமாக அவர்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய இறைவன் அவர்களுடைய செயல்களுக்குரிய கூலியை முழுமையாகக் கொடுப்பான். நிச்சயமாக அவன் அவர்கள் செய்வதை அறிந்தவனாக இருக்கிறான். நீரும் உம்மோடு திருந்தியவரும் ஏவப்பட்டவாறே உறுதியாக இருப்பீர்களாக. வரம்பு மீறி விடாதீர்கள். நிச்சயமாக அவன் நீங்கள் செய்வதைக் கவனித்தவனாக இருக்கிறான். இன்னும் யார் அநியாயம் செய்கிறார்களோ அவர்களின் பக்கம் நீங்கள் சாய்ந்து விடாதீர்கள். அப்படிச் செய்தால் நரக நெருப்பு உங்களைப் பிடித்துக் கொள்ளும். அல்லாஹ்வை அன்றி உங்களைக் காப்பாற்றுவோர் எவரும் இல்லை. மேலும் நீங்கள் அவனுக்கெதிராக வேறெவராலும் உதவி செய்யப்படவும் மாட்டீர்கள். பகலின் காலை மாலை ஆகிய இரு முனைகளிலும் இரவின் பகுதியிலும் நீங்கள் தொழுகையை நிலைப்படுத்துவீராக. நிச்சயமாக நற்செயல்கள் தீய செயல்களைப் போக்கிவிடும். இறைவனை நினைவு கூருவோருக்கு இது நல்லுபதேசமாக இருக்கும். நபியே! எந்த நிலையிலும் பொறுமையைக் கடைப்பிடிப்பீராக. நிச்சயமாக அல்லாஹ் அழகிய செயல்கள் செய்வோரின் கூலியை வீணாக்க மாட்டான். உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயங்களில் இந்த பூமியில் குழப்பங்களைத் தடுக்கக்கூடிய அறிவுடையோர் இருந்திருக்கக் கூடாதா? மிகக் குறைவாகவே தவிர அவ்வாறு இருக்கவில்லை. அவர்களை நாம் காப்பாற்றினோம். யார் அநியாயம் செய்தார்களோ அவர்கள் தங்கள் செல்வச் செருக்கையே பின்பற்றுகிறார்கள். மேலும் குற்றவாளிகளாகவும் இருந்தார்கள். நபியே! ஓர் ஊராரை அவ்வூரார் சீர்திருத்திக் கொண்டிருக்கும் நிலையில் அநியாயமாக உம் இறைவன் அழிக்க மாட்டான். உம் இறைவன் நாடியிருந்தால் மனிதர்கள் அனைவரையும் ஒரே சமுதாயத்தவராக ஆக்கியிருப்பான். அவன் அப்படி ஆக்கவில்லை. எனவே அவர்கள் எப்போதும் பேதப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். அவர்களில் உம்முடைய இறைவன் அருள் புரிந்தவர்களைத் தவிர. இதற்காகவே அவர்களைப் படைத்திருக்கிறான். நிச்சயமாக நான் ஜின்கள் மனிதர்கள் ஆகிய யாவரையும் கொண்டு நரகத்தை நிரப்புவேன் என்ற உம் இறைவனுடைய வாக்கும் பூர்த்தியாகிவிடும். நம் தூதர்களின் வரலாறுகளிலிருந்து இவை யாவற்றையும் உம் இதயத்தைத் திடப்படுத்துவதற்காக உமக்குக் கூறினோம். இவற்றில் உமக்கு சத்தியமும் நல்லுபதேசமும் முஃமின்களுக்கு நினைவூட்டலும் வந்து இருக்கின்றன. நம்பிக்கை கொள்ளாதவர்களிடம் நபியே நீர் கூறுவீராக: நீங்கள் உங்கள் போக்கில் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நாங்களும் எங்கள் போக்கில் செயல்படுகிறோம். நீங்களும் உங்கள் போக்கில் முடிவை எதிர்பார்த்துக் கொண்டிருங்கள். நாங்களும் அவ்வாறே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வானங்களிலும் பூமியிலும் உள்ள மறைபொருள்கள் இரகசியங்கள் பற்றிய ஞானம் அல்லாஹ்வுக்கே உரியது. அவனிடமே எல்லாக் கருமங்களும் முடிவும் காண மீளும். ஆகவே அவனையே வணங்குங்கள். அவன் மீதே பரஞ்சாட்டி உறுதியான நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் செய்பவை குறித்து உம் இறைவன் பாராமுகமாக இல்லை. அத்தியாயம் 12. சூரத்துல் யூசுப். ருகூ 12, வசனம் 111. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அலிஃப் லாம் ரா. இவை தெளிவான இவ்வேதத்தின் வசனங்களாகும். நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக இதனை அரபு மொழியிலான குர்ஆனாக நிச்சயமாக நாமே இறக்கி வைத்தோம். நபியே! நாம் வஹீ மூலம் உம்மீது இந்தக் குர்ஆனை அருள் செய்தது கொண்டு மிக அழகான வரலாற்றை உமக்கு நாம் கூறுகின்றோம். இதற்கு முன் இது குறித்து ஏதும் அறியாதவர்களில் ஒருவராய் நீர் இருந்தீர். யூசுப் தம் தந்தையாரிடம், என் அருமைத் தந்தையே! 11 நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் இவை யாவும் எனக்குச் சிரம் பணிவதை மெய்யாகவே கனவில் நான் கண்டேன் என்று கூறிய பொழுது, எனது அருமை மகனே! உனது கனவை உன் சகோதரர்களிடம் சொல்லிக் காட்ட வேண்டாம். அவ்வாறு செய்தால் அவர்கள் உனக்குத் தீங்கிழைக்கச் சதி செய்வார்கள். ஏனெனில் அவ்வாறு சதி செய்யத் தூண்டும் சைத்தான் நிச்சயமாக மனிதனுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கின்றான். இவ்வாறே உன் இறைவன் உன்னைத் தேர்ந்தெடுத்து கனவுகளின் விளக்கத்தை உனக்குக் கற்றுக் கொடுத்து அவனுடைய அருளை உன்மீதும் யாக்கூபின் சந்ததியார் மீதும் நிரப்பமாக்கி வைத்தான். இதற்கு முன்னர் உன்னுடைய மூதாதையராகிய இப்ராஹீம், இஸ்மாஈல், இஸ்ஹாக். அவனுடைய அருளையும் உன்மீதும் யாக்கூபின் சந்ததியார் மீதும் நிரப்பமாக்கி வைப்பான். இதற்கு முன்னர் உன்னுடைய மூதாதையராகிய இப்ராஹீம், இஸ்மாஈல் ஆகிய இருவர் மீதும் தன் அருளை அவன் நிரப்பமாக்கி வைத்தது போல் நிச்சயமாக உன் இறைவன் யாவற்றையும் நன்கறிந்தவனும் மிக்க ஞானமுடையவனுமாக இருக்கிறான். ருகூ 2. நிச்சயமாக யூசுபிடத்திலும் அவர்களுடைய சகோதரர்களிடத்திலும் அவர்களைப் பற்றி விசாரிப்பவர்களுக்குப் பல படிப்பினைகள் இருக்கின்றன. யூசுபுடைய சகோதரர்கள் கூறினார்கள், யூசுபும் அவருடைய சகோதரரும் நம் தந்தைக்கு நம்மைவிட அதிக பிரியமுள்ளவர்களாக இருக்கின்றனர். நாமோ பலமுள்ள கூட்டத்தினராக இருக்கிறோம். நிச்சயமாக நம் தந்தை பகிரங்கமான தவறிலேயே இருக்கிறார் என்றும், யூசுபைக் கொன்று விடுங்கள் அல்லது அவரைத் தொலைவான ஒரு நாட்டில் எறிந்து விடுங்கள். அப்பொழுது உங்கள் தந்தையின் கவனம் உங்கள் பக்கமே இருக்கும். இதன் பின் நீங்கள் நல்ல மனிதர்களாகி விடுவீர்கள் என்று கூறியபோது, அவர்களில் ஒருவர், நீங்கள் யூசுபைக் கொலை செய்யாதீர்கள். நீங்கள் அவரை ஏதாவது செய்தேயாக வேண்டுமென்றால் அவரை ஒரு ஆழமான கிணற்றில் தள்ளி விடுங்கள். அப்போது அவ்வழி செல்லும் பிரயாணிகளில் சிலர் அவரை எடுத்துக் கொள்ளக் கூடும் என்று கூறினார். பிறகு தம் தந்தையிடம் வந்து, எங்கள் தந்தையே! யூசுபுடைய விஷயத்தில் நீங்கள் ஏன் எங்களை நம்புவதில்லை? மெய்யாகவே நாங்கள் அவருக்கு நன்மையை நாடுபவர்களாகவே இருக்கின்றோம். நாளைக்கு அவரை எங்களுடன் அனுப்பி வையுங்கள். காட்டிலுள்ள கனிகளைப் புசித்துக் கொண்டும் விளையாடிக் கொண்டும் இருப்பார். நிச்சயமாக நாங்கள் அவரைப் பாதுகாத்துக் கொள்வோம் என்று கூறினார்கள். அதற்கு யஅகூப், நீங்கள் அவரை அழைத்துச் செல்வது நிச்சயமாக என்னைக் கவலைக்குள் ஆக்குகிறது. மேலும் நீங்கள் அவரைக் கவனியாது பாராமுகமாய் இருக்கும் போது அவரை ஓநாய் பிடித்துத் தின்று விடுமோ என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறினார். அதற்கு அவர்கள், நாங்கள் பலசாலிகளான ஒரு கூட்டமாக இருந்தும் அவரை ஓநாய் தின்று விடுமானால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகியிருப்போம் என்று கூறினார்கள். இவ்வாறாக அவர்கள் அவரை அழைத்துச் சென்று ஆழமான கிணற்றில் தள்ளிவிட ஒன்று சேர்ந்து முடிவு செய்த போது, நீர் அவர்களின் இச்செயலைப் பற்றி அவர்களுக்கு ஒரு காலத்தில் உணர்த்துவீர். அது சமயம் அவர்கள் உம்மை அறிந்து கொள்ள மாட்டார்கள் என்றும் நாம் யூசுபுக்கு வஹி அறிவித்தோம். இன்னும் அவர்கள் அன்று பொழுது சாய்ந்ததும் தங்களுடைய தந்தையாரிடம் அழுது கொண்டே வந்தார்கள். எங்கள் தந்தையே! நாங்கள் யூசுபை எங்களுடன் சாமான்களிடத்தில் விட்டு விட்டு ஓடி ஆடி விளையாடிக் கொண்டு வெகு தூரம் சென்று விட்டோம். அப்போது ஓநாய் அவரைப் பிடித்துச் சென்று விட்டது. ஆனால் நாங்கள் உண்மையையே சொன்ன போதிலும் நீங்கள் எங்களை நம்பவே மாட்டீர்கள் என்று கூறினார்கள். மேலும் தங்கள் கூரை மெய்ப்பிக்க யூசுபுடைய சட்டையில் பொய்யான இரத்தத்தைத் தடவிக் கொண்டு வந்திருந்தார்கள். இல்லை, உங்கள் மனம் ஒரு தீய காரியத்தை உங்களுக்கு அழகாகக் காண்பித்து விட்டது. எனவே எனக்கு இந்நிலையில் அழகிய பொறுமையை மேற்கொள்வதே நலமாக இருக்கும். மேலும் நீங்கள் கூறும் விஷயத்தில் அல்லாஹ்வே உதவி தேடப்படுபவன் என்று கூறினார். பின்னர் அக்கிணற்றருகே ஒரு பயணக் கூட்டம் வந்தது. அவர்களில் தண்ணீர் கொண்டு வருபவரை தண்ணீருக்காக அக்கூட்டத்தினர் அனுப்பினார்கள். அவர் தம் வாளியைக் கிணற்றில் விட்டார். நற்செய்தி, இதோ ஓர் அழகிய சிறுவன் என்று கூறினார். யூசுபைத் தூக்கி எடுத்து அவரை ஒரு வியாபாரப் பொருளாகக் கருதி மறைத்து வைத்துக் கொண்டார்கள். அவர்கள் செய்ததையெல்லாம் அல்லாஹ் நன்கறிந்தவனாகவே இருக்கிறான். இதற்குள் அவருடைய சகோதரர்கள் ஓடி வந்து அவரை அவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில வெள்ளிக் காசுகளுக்கு அற்பமான கிரயத்திற்கு விற்றுவிட்டார்கள். அவர் விஷயத்தில் அவர்கள் பற்றற்றவர்களாக இருந்தார்கள்.
ருகூ 3. யூசுப் மிஸ்ரு நாட்டில் வாங்கியவர் தம் மனைவியை நோக்கி, இவர் நம்மிடம் தங்குவதைச் சங்கையாக வைத்துக் கொள். ஒருவேளை இவர் நமக்கு மிக்க நன்மையைக் கொண்டு வரலாம் அல்லது இவரை நாம் நம் சுவீகார புத்திரனாக ஆக்கிக் கொள்ளலாம் என்று கூறினார். இவ்வாறு நாம் யூசுப்புக்கு பூமியிலே தக்க வசதியளித்தோம். இன்னும் நாம் அவருக்குக் கனவுகளுக்குப் பலன் கூறுவதையும் கற்றுக் கொடுத்தோம். அல்லாஹ் தன் காரியத்தில் வெற்றியாளனாக இருக்கிறான். ஆனால் மக்களில் பெரும்பாலோர் இதனை அறிந்து கொள்ள மாட்டார்கள். அவர் தம் வாலிபத்தை அடைந்ததும் அவருக்கு நாம் ஞானத்தையும் கல்வியையும் கொடுத்தோம். இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நாம் நற்கூலி வழங்குகின்றோம். அவர் எந்தப் பெண்ணின் வீட்டில் இருந்தாரோ அவள் அவர் மீது விருப்பம் கொண்டு கதவுகளைத் தாளிட்டுக் கொண்டு தன் விருப்பத்திற்கு இணங்குமாறு வாரும் என்று அழைத்தாள். அதற்கு அவர் மறுத்து, அல்லாஹ் இத்தீய செயலிலிருந்து என்னைக் காத்தருள்வானாக. நிச்சயமாக உன் கணவர் என் எஜமானர் என்னிடத்தை அழகாக கண்ணியமாக வைத்திருக்கிறார். அநியாயம் செய்பவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற மாட்டார்கள் என்று சொன்னார். ஆனால் அவளோ அவரைத் திடமாக விரும்பினாள். அவரும் தம் இறைவனின் ஆதாரத்தைக் கண்டிராவிட்டால் அவள் மீது விருப்பம் கொண்டே இருப்பார். இவ்வாறு நாம் அவரை விட்டுத் தீமையையும் மானக்கேடான செயல்களையும் திருப்பி விட்டோம். ஏனெனில் நிச்சயமாக அவர் நம் தூய்மையான அடியார்களில் ஒருவராக இருந்தார். யூசுப் அவளை விட்டும் தப்பி ஓட முயன்று ஒருவரையொருவர் முந்திக் கொள்ள வாசலின் பக்கம் ஓடினார்கள். அவள் அவருடைய சட்டையைப் பின்புறத்தில் கிழித்து விட்டாள். அப்போது அவருடைய கணவரை வாசல் பக்கம் இருவரும் கண்டனர். உடன் தன் குற்றத்தை மறைக்க, உம் மனைவிக்குத் தீங்கிழைக்க நாடிய இவருக்குச் சிறையிலிடுவதோ அல்லது நோவினை தரும் வேதனை தருவதோ அன்றி வேறு என்ன தண்டனை இருக்க முடியும் என்று கேட்டாள். இதை மறுத்த யூசுப், இவள்தான் என்னை வற்புறுத்தி தன்னிடம் அழைத்தாள் என்று கூறினான். இதற்கிடையில் அவள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் சாட்சியாக பின்வருமாறு கூறினார். இவருடைய சட்டை முன்புறத்தில் கிழிந்திருந்தால் அவள் உண்மையைச் சொல்கிறாள், இவர் பொய்யராவார். ஆனால் இவருடைய சட்டை பின்புறமாகக் கிழிந்திருந்தால் அவள் பொய் சொல்லுகிறாள், அவர் உண்மையாளர்களில் உள்ளவர். யூசுப்புடைய சட்டை பின்புறமாகக் கிழிந்திருந்ததை அவர் கண்டபோது, நிச்சயமாக இது பெண்களாகிய உங்கள் சதியேயாகும். நிச்சயமாக உங்களுடைய சதி மகத்தானதே என்றும், யூசுப் இதனை நீர் இம்மட்டில் விட்டுவிடும். பெண்ணே, உனது பாவத்திற்காக மன்னிப்புத் தேடிக்கொள். நிச்சயமாக நீ தவறு செய்தவர்களில் ஒருத்தியாக இருக்கிறாய் என்றும் கூறினார். ருகூ 4. அப்பட்டினத்தில் சில பெண்கள், அஸீஸின் மனைவி தன்னிடமுள்ள ஓர் இளைஞரைத் தனக்கு இணங்கும்படி வற்புறுத்தியிருக்கிறாள். அவர் மேலுள்ள ஆசை அவளை மயக்கி விட்டது. நிச்சயமாக நாம் அவளை பகிரங்கமான வழிகேட்டில்தான் காண்கிறோம் என்று பேசிக் கொண்டார்கள். அப்பெண்களின் பேச்சுக்களை அஸீஸின் மனைவி கேட்டபோது விருந்திற்காக சன்மானங்கள் சித்தம் செய்து அப்பெண்களுக்கு அழைப்பு அனுப்பினாள். விருந்திற்கு வந்த அப்பெண்களில் ஒவ்வொருத்திக்கும் பழங்களை நறுக்கித் தின்பதற்காக ஒரு கத்தியும் கொடுத்தாள். இப்பெண்கள் எதிரே செல்லும் என்று யூசுபிடம் கூறினாள். அப்பெண்கள் அவரைப் பார்த்ததும் அவர் அழகில் மயங்கி அவரை மிக மேன்மையாகக் கண்டார்கள். அவர் அழகில் மெய் மறந்து தம் கைகளையும் வெட்டிக் கொண்டனர். அல்லாஹ்வே பெரியவன். இவர் மனிதரே அல்லர். இவர் மேன்மைக்குரிய ஒரு மலக்கேயன்றி வேறில்லை என்று கூறினார்கள். அதற்கு அவர்கள், நீங்கள் எவர் சம்பந்தமாக என்னை நிந்தித்தீர்களோ அவர்தாம் இவர். நிச்சயமாக நான் அவரை என் விருப்பத்திற்கு இணங்கும்படி வற்புறுத்தினேன். ஆனால் அவர் மன உறுதியுடன் தம்மைக் காத்துக் கொண்டார். இனியும் அவர் நான் இடும் கட்டளைக்கிணங்கி நடந்து கொள்ளாவிட்டால் சிறையில் தள்ளப்படுவார். மேலும் அவர் சிறுமை அடைந்தவர்களில் ஒருவராகவும் ஆகிவிடுவார் என்று சொன்னார். அதற்கு அவர், எம் இறைவனே! இவர்கள் என்னை எதன் பக்கம் அழைக்கிறார்கள்? அத்தீயதை விட சிறைக்கூடமே எனக்கு அதிக விருப்பமுடையதாகும். இவர்களின் சதியை விட்டு நீ என்னைக் காப்பாற்றவில்லையானால் நான் இவர்கள்பால் சாய்ந்து பாவத்தால் அறிவில்லாதவர்களில் ஒருவனாகி விடுவேன் என்று பிரார்த்தித்தவராகக் கூறினார். எனவே அவருடைய இறைவன் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக் கொண்டான். அப்பெண்களுடைய சதியை அவரை விட்டு நீக்கிவிட்டான். நிச்சயமாக அவன் யாவற்றையும் கேட்பவனாகவும் நன்கறிபவனாகவும் இருக்கிறான். யூசுப் குற்றமற்றவர் என்பதற்குப் பல அத்தாட்சிகளை அவர்கள் பார்த்த பின்னரும் ஒரு காலம் வரை அவர் சிறையிலிடப்பட வேண்டும் என்றே அவர்களுக்குத் தோன்றியது. ருகூ 5. அவருடன் இரண்டு வாலிபர்களும் சிறையில் புகுந்தனர். அவ்விருவரில் ஒருவன், நான் திராட்சை மது பிழிவதாக நிச்சயமாக ஒரு கனவு கண்டேன் என்று கூறினான். மற்றவன், நான் என் தலைமீது ரொட்டி சுமப்பதாகவும் அதிலிருந்து பறவைகள் தின்பதாகவும் கனவு கண்டேன் என்று கூறினான். பின் இருவரும், யூசுபே! எங்களுக்கு இவற்றின் விளக்கத்தை அறிவிப்பீராக. மெய்யாக நாங்கள் உம்மை ஞானமுள்ள முஹ்ஸின்களில் நன்மை செய்பவர்களில் ஒருவராகக் காண்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு அவர் கூறினார், உங்களிருவருக்கும் அளிக்கக்கூடிய உணவு உங்களிடம் வந்து சேருவதற்கு முன்னரும் இக்கனவுப் பலனை நீங்கள் இருவரும் அடைவதற்கு முன்னரும் இவற்றின் விளக்கத்தை உங்களிருவருக்கும் கூறிவிடுகிறேன். இது என் இறைவன் எனக்குக் கற்றுக் கொடுத்தவற்றிலிருந்தும் உள்ளவை. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்களும் மறுமையை நிராகரிப்பவர்களுமான சமூகத்தாரின் மார்க்கத்தை நான் நிச்சயமாக விட்டுவிட்டேன். நான் என் மூதாதையர்களான இப்ராஹீம், இஸ்ஹாக், யஃகூப் ஆகியோரின் மார்க்கத்தைப் பின்பற்றுகிறேன்.
அல்லாஹ்வுக்கு எதையும் நாங்கள் இணை வைப்பது எங்களுக்குத் தருமமானதல்ல. இது எங்கள் மீதும் இதர மக்கள் மீதும் அல்லாஹ் புரிந்த அருளாகும். எனினும் மனிதர்களில் பெரும்பாலோர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதில்லை. சிறையில் இருக்கும் என் இரு தோழர்களே, வெவ்வேறான பல தெய்வங்கள் இருப்பது நல்லதா? அல்லது யாவரையும் அடக்கி ஆளுகின்ற ஒருவனான அல்லாஹ்வா? அவனையன்றி நீங்கள் வணங்கிக் கொண்டிருப்பவை யாவும் நீங்களும் உங்கள் மூதாதையரும் வைத்துக் கொண்ட வெறும் கற்பனைப் பெயர்களேயன்றி வேறில்லை. அவற்றுக்கு அல்லாஹ் யாதொரு ஆதாரத்தையும் இறக்கி வைக்கவில்லை. அல்லாஹ் ஒருவனுக்கே அன்றி வேறெவருக்கும் அதிகாரமில்லை. அவனையன்றி வேறு எவரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அவன் உங்களுக்குக் கட்டளையிட்டு இருக்கிறான். இதுவே நேரான மார்க்கமாகும். ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானோர் இதனை அறிந்து கொள்வதில்லை. சிறையிலிருக்கும் என் இரு தோழர்களே, உங்கள் கனவுகளின் பலன்களாவன: உங்களிருவரில் ஒருவர் தம் எஜமானனுக்கு திராட்சை மதுவைப் புகட்டிக் கொண்டிருப்பார். மற்றவரோ சிலுவையில் அறையப்பட்டு அவர் தலையிலிருந்து பறவைகள் கொத்தித் தின்னும். நீங்கள் இருவரும் விளக்கம் கோரிய காரியம் கனவின் பலன் விதிக்கப்பட்டுவிட்டது என்று யூசுப் கூறினார். அவ்விருவரில் யார் விடுதலை அடைவார் என்று எண்ணினாரோ அவரிடம் என்னைப் பற்றி உன் எஜமானரிடம் கூறுவீராக என்றும் சொன்னார். ஆனால் சிறையிலிருந்து விடுதலையாகிய அவர் தம் எஜமானரிடம் இதைப் பற்றிக் கூறுவதிலிருந்து ஷைத்தான் அவரை மறக்கடித்து விட்டான். ஆகவே அவர் சிறைக்கூடத்தில் பின்னும் சில ஆண்டுகள் இருக்க வேண்டியவரானார். ருகூ 6. நான் 7 கொழுத்த பசுக்களை 7 மெலிந்த பசுக்கள் தின்பதையும் 7 பசுமையான கதிர்களையும் வேறு 7 காய்ந்து சாவியாகிவிட்ட கதிர்களையும் திடமாக நான் கனவில் கண்டேன். பிரதானிகளே, நீங்கள் கனவு விளக்கம் கூறக்கூடியவர்களாக இருந்தால் என்னுடைய இக்கனவின் பலனை எனக்கு அறிவியுங்கள் என்று தம் பிரதானியை அழைத்து எகிப்து நாட்டு அரசர் கூறினார். இவை குழப்பமான கனவுகளேயாகும். எனவே நாங்கள் இக்கனவுகளுக்கு விளக்கங்கூற அறிந்தவர்கள் அல்லர் என்று கூறினார்கள். அவ்விருவரில் சிறையிலிருந்து விடுதலை அடைந்தவர் நீண்ட காலத்திற்குப் பின்னர் யூசுப் நினைவு கூர்ந்து இக்கனவின் விளக்கத்தை நான் உங்களுக்கு அறிவிப்பேன், என்னை யூசுப்பிடம் அனுப்பி வையுங்கள் என்று சொன்னார். சிறையில் யூசுப்பைக் கண்ட அவர், யூசுப்பே உண்மையாளரே, 7 கொழுத்த பசுக்களை 7 மெலிந்த பசுக்கள் தின்பதையும் பசுமையான 7 கதிர்களையும் வேறு 7 காய்ந்து சாவியாகிவிட்ட கதிர்களையும் கனவில் கண்டால் அக்கனவுக்குப் பலன் என்ன என்பதை எனக்கு அறிவிப்பீராக. மக்கள் அறிந்து கொள்வதற்காக அவர்களிடம் திரும்பிப் போய்ச் சொல்ல வேண்டியிருக்கிறது என்று கூறினார். நீங்கள் தொடர்ந்து 7 ஆண்டுகளுக்கு நல்லபடியாக விவசாயம் செய்வீர்கள். பிறகு நீங்கள் அறுவடை செய்த விளைச்சலில் நீங்கள் உண்பதற்கு வேண்டிய ஒரு சிறிய அளவைத் தவிர அதனை அதற்குரிய கதிர்களிலேயே விட்டு வையுங்கள்.
பின்னும் அதற்கப்பால் கடினமான பஞ்சத்தையுடைய வருடங்கள் 7 வரும். நீங்கள் பஞ்சமான ஆண்டுகளுக்காகவே பத்திரப்படுத்தி முன்னேயே வைத்திருப்பதில் சொற்ப அளவைத் தவிர மற்றவை அவை அந்தப் பஞ்ச ஆண்டுகள் தின்றுவிடும். பின்னும் அதற்கப்பால் ஓராண்டு வரும். அதில் மக்களுக்கு நல்ல மழை பெய்யும். அதில் விளையும் கனிகளிலிருந்து அவர்கள் பழரசங்கள் பிழிந்து சுகமாக இருப்பார்கள் என்று கூறினார். ருகூ 7. இவ்விவரம் அரசருக்கு அறிவிக்கப்பட்டதும் அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று அரசர் கூறினார். அவருடைய தூதர் யூசுபிடம் வந்த போது அவர், நீர் உம் எஜமானரிடம் திரும்பிச் சென்று தம் கைகளை வெட்டிக் கொண்ட பெண்களின் உண்மை நிலை என்ன என்று அவரிடம் கேளும். நிச்சயமாக என் இறைவன் அப்பெண்களின் சதியை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று கூறினார். இவ்விவரம் அறிந்த அரசர் அந்தப் பெண்களை அழைத்து, நீங்கள் யூசுபை உங்கள் விருப்பத்திற்கு இணங்குமாறு அழைத்த போது உங்களுக்கு நேர்ந்தது என்ன என்று கேட்டார். அதற்கு அப்பெண்கள், அல்லாஹ் எங்களைக் காப்பானாக, நாங்கள் அவரிடத்தில் யாதொரு கெடுதியையும் அறியவில்லை என்று கூறினார்கள். அஜீஸுடைய மனைவி, இப்பொழுது எல்லோருக்கும் உண்மை வெளிப்பட்டு விட்டது. நான் தான் இவரை என் விருப்பத்திற்கு இணங்குமாறு வற்புறுத்தினேன். நிச்சயமாக அவர் உண்மையாளர்களில் உள்ளவர் என்று கூறினாள். இவ்விசாரணையை நான் விரும்பியதன் காரணம், நிச்சயமாக அவர் என் எஜமானர் இல்லாத போது அவருக்கு நான் துரோகம் செய்யவில்லை என்பதை அவர் அறிந்து கொள்வதுடன், நிச்சயமாக அல்லாஹ் துரோகிகளின் சதியை நடைபெற விடுவதில்லை என்பதை அறிவிப்பதற்காகவுமேயாகும்.